வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கல் வந்தாச்சு, தைப்பொங்கல். ஸோ எல்லாருமே அந்த செலிப்ரேஷன் மூடில் தான் இருப்பீங்க. ஸோ அந்த பொங்கல்னா என்ன, பொங்கல் எத்தனை நாள் கொண்டாடப்படுகிறது, அதை எப்படி செலிப்ரேட் பண்ணுறோம், பொங்கல் வைக்கிறதுக்கு உகந்த நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றிலாம் தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா போய் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பொங்கலுங்கிறது பொதுவாக தமிழர்களால் கொண்டாடப்படுகிறது. அதாவது உலகத்தில் உள்ள எல்லா தமிழர்களும் இந்த பொங்கல் பண்டிகையை கொண்டாடுறாங்க. பொங்கல்ங்கிறது 4 நாள் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. 4 நாளும் ஒரு ஒரு பண்டிகையாக கொண்டாடுறோம். அதாவது பொங்கலுக்கு முந்தின நாள் போகி பண்டிகையாக கொண்டாடப்படுறோம். ஜனவரி 13 அன்னைக்கு வந்து போகி பண்டிகை. அதாவது பழையன கழிதலும் புதியன புகுதலும், அதுதான் போகி அப்படின்னு சொல்கிறாங்க. பழைய பொருட்களை எல்லாம் எரிச்சிட்டு புதுசாக வாங்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது ஒரு பகுதியாக இருக்குது. ஆனால் இதோடைய உட்கருத்து என்ன அப்படின்னா, மற்றவங்க மேலே நமக்கு இருந்த பழைய பகை எல்லாத்தையும் நீக்கிட்டு மறந்துட்டு புதிய நட்பை தொடங்கணும் அப்படின்றது தான் இந்த போகி பண்டிகையோடைய மூலப்பொருள். அதுதான் போகின்னு கொண்டாடுறோம். இப்போ போகிக்கு அடுத்த நாள், அதாவது ஜனவரி 14ஆம் தேதி தை பொங்கல் திருநாளாக கொண்டாடுறோம். இதை உழவர் திருநாளாகவும் கொண்டாடுறோம். தைப்பொங்கல் திருநாள் என்னன்னா, இந்த ஆடி பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்கு. ஆமாம், அதுக்கு தகுந்த மாதிரி ஆடி மாதத்துல விதைச்சிருப்பாங்க. அந்த விதைச்சதை வந்து அறுவடை பண்ணி இந்த தை மாதத்துல அவங்க கையில, உழவர்கள் கையில வந்து விவசாயி கையில பொருட்கள்லாம் இருக்கும். அதனால தான் இந்த பொங்கலை வந்து தை மாசத்துல செலிப்ரேட் பண்றாங்க. அதாவது நமக்கு நம்ம அறுவடை பண்ணி வச்சிருப்போம்ல, அதுல இருந்து புது அரிசி, வெல்லம், பருப்பு, கரும்பு இந்த மாதிரி பொருட்களை எல்லாம் வச்சு அன்னைக்கு புத்தாடையெல்லாம் உடுத்தி சூரிய பகவான், அதாவது நமக்கு விவசாயத்துக்கு உதவி புரிஞ்ச சூரியன், இயற்கை கடவுளாக நினைக்கிற சூரியன் மற்றும் மற்ற உயிரினங்களுக்கும் சேர்த்து நன்றி சொல்ற விதமா பொங்கல் படைக்கிறது தான், பொங்கல் வச்சு வழிபடுறது தான் பொங்கல் திருநாளாக கொண்டாடப்படுது. தைப்பொங்கல் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அன்னைக்கு ரொம்ப மகிழ்வா இருக்கும். இனிப்பு பொங்கல், இனிப்பு சில வீட்டுங்களில் இனிப்பு பொங்கல் வைப்பாங்க, சில இடத்துல வெள்ளை பொங்கல், 2 பொங்கலுமே அன்னைக்கு வைப்பாங்க. அது வீட்டுக்கு முன்னாடி வச்சு பொங்கல் பொங்கி வர்ற நேரத்துல குடும்பத்துல எல்லாருமே சேர்ந்து பொங்கலோ பொங்கல் அப்படின்னு ஒரு உரக்க கத்தும் போது என்ன ஆகும்னா ஒரு உற்சாகம் வரும். அந்த பொங்கலுக்குன்ற மதிப்பு நமக்கு கூடும். பொங்கலுக்கு அடுத்த நாள், அதாவது மாட்டு பொங்கல். மாட்டு பொங்கல்ங்கிறது எதுக்கு செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா, விவசாயத்துக்கோ விவசாயிகள், நம்மளோட விவசாயி வீட்டில் வந்து ரொம்ப முக்கிய ஒரு உறுப்பினராக நம்ம பார்க்குறது வந்து நம்ம வளர்க்குற கால்நடைகள் தான், ஆடு மாடுகளை தான் நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த மாடுகளுக்கு நன்றி செலுத்துகிற விதமாக தான் மாட்டு பொங்கல் அன்னைக்கு பொங்கல் படைச்சு இந்த மாடுகளுக்கும் அதை படைச்சி அதுக்கு நன்றி சொல்கிறது தான் மாட்டு பொங்கல். மாட்டு பொங்கலுக்கு அடுத்த நாள் காணும் பொங்கல். நாலாவது நாள் வந்து காணும் பொங்கல். காணும் பொங்கல்னா என்னன்னா, அந்த அன்னைக்கு நம்மளுடைய சுற்றம் முற்றம் அக்கம் பக்கத்தினர் எல்லாரோடையும் போய் சந்திச்சு அவங்கக்கிட்ட நட்பு பாராட்டி அன்பு பாராட்டி நம்மளுடைய அன்பையும் நம்ம செய்த அந்த உணவு பண்டங்களையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கிறதுக்கு பேர் தான் காணும் பொங்கல் அப்படிங்கிறது. அன்னைக்கு எல்லாருமே நிறைய சுற்றுலா போவாங்க, பக்கத்தில் இருக்கிற இடங்களுக்கு போவாங்க. அப்படி போகும்போது நிறைய ஆட்களை மீட் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சுக்கிறதுக்கு பேர் தான் காணும் பொங்கல். பொங்கல் இந்த மாதிரி 4 நாட்களாக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சரி, இப்போ பொங்கல் வைக்கிறதுக்கு சிறந்த நேரம், அதாவது உகந்த நேரம். அது சில டைம் இருக்குது, நல்ல நேரம், நல்ல நேரத்தில் தான் பொங்கல் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். அந்த மாதிரி நேரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது தைப்பொங்கல் ஜனவரி 14 தைப்பொங்கல் வைக்கிறதுக்கு சிறந்த நேரம் காலையில் வந்து 8 மணிக்கு மேலே 9 மணிக்குள்ளே, 8 to 9 அந்த டைமில் வைக்கணும். அது இல்லை, அதை தவறிட்டோம் அப்படின்னா அடுத்த நேரம் வந்து பகல் 12 மணி, 12 மணிக்கு மேலே இருந்து 1 மணிக்குள்ளே, 12 மணி டு 12 மணிக்கு மேலே இருந்து 1 மணிக்குள்ளே பொங்கல் வைக்கணும் அப்படின்னு சொல்லி குறிச்சிருக்காங்க, ஜாதகம் குறிச்சிருக்காங்க சிலர். அதை அந்த நேரத்தில் வச்சா நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ அடுத்த நாள் மாட்டு பொங்கல். மாட்டு பொங்கல் எந்த டைம்லனா காலையில், அதாவது சீக்கிரமே அதிகாலையிலே 6 மணியில இருந்து 7:30 மணிக்குள்ளே, அதாவது 7:30க்குள்ளே, 6 to 7:30 வைக்கிறது அது நல்ல நேரம். அதை தவறிட்டோம் அப்படின்னா அடுத்து கொஞ்ச நேரம் அதே பகல்லையே பார்த்தீங்கன்னா 9 to 10, 9 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே பொங்கல் வைக்கலாம். இந்த டைமில் பொங்கலை வச்சு வழிபடும் போது இன்னும் கொஞ்சம் நமக்கு சிறப்பு அமைஞ்சதாக இருக்கும் அப்படின்றதுனால தான் இது. நல்லபடியாக பொங்கலை செலிப்ரேட் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினோடையும் அக்கம் பக்கத்தினருடையும் மகிழ்ச்சியாக இந்த காலத்தை செலிப்ரேட் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.